பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், நீங்கள் தேசத்தின் நன்மைகளை புசிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதை உணர்ந்த முன்னமாக அமைந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் ஏசாயா 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மனம் பொருந்தி செவி கொடுக்க நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். கொடுப்போமேயான உங்களுக்கு எனக்கும் நன்மை காத்து கொண்டிருக்கிறது. மனம் பொருந்தி என்று சொல்லும் பொழுது நீங்களும் நானும் அதை உணர்ந்து பாவமான வழிகளில் சென்று கொண்டிருக்கிற காரியங்களை உணர்ந்து அதற்கு நாம் மனஸ்தாபப்பட்டு நம்மை முழுவதுமாய் மனம் பொருந்த செய்து ஆண்டவரே எனக்கு மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படி செய்கிற பட்சத்துல உங்களுக்கு எனக்கு நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்ப்போமே. ஆனா இந்த வசனத்தின் தொடக்கம் அருமையாக சொல்லுகிறது, வாருங்கள் வழக்காடுவோம் என்று சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன வழக்கு? என்ன வழக்கு? அதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. இதை குறித்து இன்னும் விரிவாக பார்க்க விரும்புவோம். ஏன்னா ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரைக்கும் படித்து பார்ப்போம். ஏன்னா அங்கு வழக்கை குறித்து அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன விதமான பாவ வழக்கு? தெய்வத்திற்கும் மனுக்குலத்திற்கும் இடையே பிரிவை உண்டு பண்ணக்கூடிய வழக்கு என்று சொல்லி ஒரு அருமையான பட்டியலும் ஒரு அருமையான விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எனக்கு அன்பான தேவஜனமே, அதைத்தான் இங்கே சுருக்கமாக ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல கொடுக்கப்பட்டு வழக்காடும் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் செவேர்ந்து இருந்தாலும் உறைந்த மலையைப் போல வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல ஆகும். நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால். அப்போ மனம் திரும்பி நம்முடைய வழக்குக்காக மனஸ்தாபப்பட்டு நம்ம அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். செய்வோமானால் நன்மை நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்போ பொதுவாக கோர்ட்ல வழக்கு நடக்குது, இருதரப்பும் விசாரிப்பாங்க. விசாரித்து மெய் புலப்பட்ட பிறகு அந்த உண்மையை செய்த மனிதர்களுக்கு, உண்மையா இருந்தவர்களுக்கு நீதி சரி செய்யப்படுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நீங்களும் நானும் தேவ சமூகத்துல மனம் திரும்பி மனம் பொருந்த நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வழக்கு முடித்து வைக்கப்பட்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார்.
இந்த காலை பொழுதுல ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவரே, எனக்கும் உங்களுக்கும் விரோதமாக என்னுடைய பாவம் என்கிற வழக்கு, சாபம் என்கிற வழக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடை பண்ணுமையானா இன்றைக்கு காலையில கிருபையாய் இந்த வழக்கை முடித்து என்னை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்போம். கண்களை மூடு. ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதில் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. ஆண்டவரே, மனம் பொருந்தி நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய சமூகத்தில் முழுமையாய் ஒப்புக் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உணர்கிறோம், உங்களுடைய பாவமான சாபமான வழிகளை உணர்ந்து நாங்கள் இந்த அறிக்கை செய்கிறோம். சுவாமி, எங்களை கிருபையாய் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். எங்களுக்கு நன்மை தாங்க ஆண்டவரே. தேசத்தின் நன்மையை புசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசப்பாவின் இந்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.